அடுத்த ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க, செய்வினை பில்லி சூனியம் என்பது இஸ்லாத்திலே இருக்கின்றதா? அந்த செய்வினை என்பது ஒருத்தருக்கு செய்யப்படக்கூடிய செய்வினை அது ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு சொல்லி சகோதரர் கேட்டிருக்காங்க. சகோதரர்களே, செய்வினை என்பது இஸ்லாத்திலே உண்டு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே குர்ஆனிலே சூரத்துல் பக்ராவிலே நூத்தி இரண்டாவது வசனத்திலே செய்வினை பற்றி சொல்கின்றான். செய்வினை என்பது இரண்டு மலக்குகளுக்கு அல்லாஹ் சொல்லி பூமிக்கு அனுப்பி வைத்தான். அது ஒரு நீண்ட வரலாறு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் காலத்தில் நடந்த சம்பவத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அந்த ஆயத்துப்படி நாம் பார்க்கும் பொழுது செய்வினை என்பது அது ஒரு கலை. எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எத்தனையோ பாவங்களை, எத்தனையோ மார்க்கத்திற்கு முரணான விஷயங்களை கொண்டு அல்லாஹ் சோதித்தானோ, அதே போன்று செய்வினை என்ற ஒரு மார்க்கத்திற்கு முரணான ஒரு ஃபித்னா, ஒரு குழப்பத்தை கொண்டு இந்த உலக மக்களை சோதிப்பதற்காக அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு கெட்ட பாவம், கெட்ட செயல் இந்த சூனியம் என்பது, சிஹர் என்பது. இதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்ல பார்க்கும் பொழுது, புகாரி ஹதீஸ்ல வருது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே சூனியம் வைக்கப்பட்டிருந்தது. ஆனா அந்த சூனியம் அவர்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தல. சில சமயங்கள்ல மறதியை ஏற்படுத்திச்சு. சாப்பிட்டிருப்பாங்க, ஆனா சாப்பிடலங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஏதாவது செஞ்சிருப்பாங்க, செஞ்சது மறந்து போய் நான் செய்யலையே அப்படிங்குவாங்க. இப்படி அவர்கள் செய்த செயல்களிலும் அவர்களுடைய சின்ன சின்ன விஷயங்களிலும் ஒரு சிறிய மறதியை, சிறு பாதிப்பை ஏற்படுத்தியது யூதர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்த செய்வினை. இதை பற்றி புகாரியுடைய ஹதீஸிலே வருது. அப்ப செய்வினை என்பது ஒரு பெரிய பாவம், சூனியம் என்பது ஒரு பெரிய பாவம். அந்த சூனியத்தின் மூலமாக ஒருத்தருக்கு தீங்கு ஏற்படுத்துவது, அவருக்கு வைப்பது, அந்த சூனியத்தை கற்றுக்கொள்வது, கற்றுக் கொடுப்பது, அதன் மூலமா யாருக்கா பாதிப்பை ஏற்படுத்துவது, இது அனைத்துமே அல்லாஹ்வுடைய மிக பெரும் பாவம், மிக பெரும் ஹராம். அந்த கலையிலே யூதர்கள் கை தேர்ந்தவர்களாக இருந்தார்கள். அதன் மூலமா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கே நோவினை கொடுக்க, கஷ்டம் கொடுக்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை முடக்குவதற்கு முயற்சி செய்தார்கள் அந்த செய்வினை என்ற கலையை வைத்து. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பாதுகாத்தான் யூதருடைய சூழ்ச்சியிலிருந்து. இன்னைக்கு காலத்துல அந்த செய்வினை, சூனியம், பில்லி என்பதெல்லாம் இருக்குது. அன்னைக்கு செய்வினை சூனியம் என்பது உண்மை, ஒரு அது ஒரு கலை இருந்துச்சு ஒரு காலத்துல. ஆனால் இப்பொழுது அந்த கலை அழிந்து கொண்டு அழிந்து விட்டது.
நாளடைவில கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அழிந்து இன்னைக்கு செய்வினை சூனியம் என்பதெல்லாம் ஒரு மாயை தோற்றம் தான். இன்னைக்கு அந்த செய்வினை பண்றவங்க, சூனியம் பண்றவங்க யூதர்கள் தான் கை தேர்ந்தவர்கள். அவர்கள்ட்ட இருந்தே அந்த கலை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு போச்சு. ஆஹ் இன்னைக்கு சூனியம் பண்றாங்களே, இன்னைக்கு செய்வினை பண்றாங்களே அப்படின்னா இது எல்லாமே பித்தலாட்டம், இதெல்லாம் பித்தலாட்டம். இன்னைக்கு காலத்துல சூனியம்ங்கிறது ஒரு கலை இருந்துச்சு, செய்வினைன்னு உலகத்துல உண்டு, ஒரு கலை உண்டு. அந்த கலை இப்பொழுது அழிஞ்சு போச்சு. ஆஹ் அறவே ஹண்ட்ரட் பர்சன்ட் அழிஞ்சு போச்சா இல்ல மிச்சம் சொச்சம் எங்கேயாவது இருக்குதா அப்படின்னா அது உறுதியா சொல்ல முடியாது. நூறு சதவீதம் அழிந்து விட்டது என்று உறுதியா சொல்ல முடியாது. அங்கே மிச்சம் சொச்சம் ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்கலாம். ஹை, அது இருந்துட்டு போட்டோம், அது இருந்துட்டு போட்டோம். அந்த கலையின் மூலமாக நாம் யாருக்கா சூனியம் வைக்கலாமா, வைக்க சொல்லி சொல்லலாமா அப்படின்னா அது மிக பெரும் பாவம், ஷிர்க்குல கொண்டு போய் சேர்த்துரும். சூனியத்தின் மூலமா ஒருத்தருக்கு சூனியம் வைப்பது, அதை கற்றுக்கொள்வது, ஒருத்தருக்கு அந்த அதன் மூலமா தீங்கி ஏற்படுத்துவது, அது ஷிர்க்குல கொண்டு போய் சேர்த்துரும். சரி, நமக்கு யாரோ வச்சுட்டாங்க, அதை எடுக்கலாமா அப்படின்னா முதல்ல நல்லா புரிஞ்சுங்க சகோதரர்களே. இன்னைக்கு சாதாரண சில பேர்ட்ட இவங்களுக்கு சூனிய பைத்தியம் சொல்லலாம். சில பேருக்கு சூனிய பைத்தியம் எப்படின்னு சொன்னா, ஏதாவது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அவங்க வயிற்றால போயிட்டாலே போதும், எனக்கு யாரோ சூனியம் வச்சுட்டாங்க. கொஞ்சம் காலையில ஏழு மணிக்கு எழுந்திருக்கிறவர் ரெண்டு மணி நேரம் தூங்கி ஒன்பது மணிக்கு முழிச்சாருன்னா எனக்கு யாரோ சூனியம் வச்சுட்டாங்க, ஒன்பது மணிக்கு தூங்க ஆரம்பிச்சிட்டேன் இப்போ. இப்படி பைத்தியக்காரத்தனமான இந்த சைக்காலஜி, சூனிய சைக்காலஜி இருக்கு பாருங்க, இது ரொம்ப மோசமான சைக்காலஜி. ஏதாவது ஒரு தடவை ரெண்டு தடவை வாந்தி எடுத்தா யாரும் சூனியம் வச்சிருக்காங்க, ஏதாவது ரெண்டு தடவை கக்கூஸ் போயிட்டா உடனே சூனியம் வச்சிருக்காங்க என்ன சொல்றது பாருங்க. இந்த சூனிய சைக்காலஜி இருக்கு பாருங்க, இது மிக மிக மோசமான சைக்காலஜி. ஆஹ் அப்படி உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமா நோய் மாதிரியோ கஷ்டமா தெரிஞ்சா நீங்க செய்ய வேண்டியது என்ன? அந்த பாவாட்ட போலாமா, அந்த பாவாட்ட போலாமா, அந்த தங்கள்கிட்ட போலாமா, அந்த தங்கள்கிட்ட போலாமா, எல்லாம் ஏமாற்று பேர் வழிகள். அப்படியே உங்களுக்கு ஏதாவது சூனியம் இருப்பதா நீங்கள் உணர்ந்தால், அதை கன்ஃபார்மா தெரிஞ்சா நீங்க செய்ய வேண்டியது, அந்த சூனியத்தின் மூலமா என்ன நோய் ஏற்பட்டுருதோ அந்த நோய்க்கு மருத்துவரை போய் பார்த்து, அந்த நோய் சம்பந்தமா நல்ல ஸ்பெஷலிஸ்ட பார்த்து அந்த நோய்க்கு மருந்து சாப்பிடுவது. அது அடுத்தபடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த துவாக்களை ஓதி ஊதுவது. அதனால அந்த பாவாட்ட போனா அவர் துவா ஓதுனாரு, இந்த பாவாட்ட எந்த பாவா போய் எந்த துவா ஓத முடியும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த துவாவை விட பெரிய துவா பாவா ஓதிட முடியுமா? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சூரத்துல் ஃபாத்திஹா, குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், ஆயத்துல் குர்சி, இதை தொடர்ந்து ஊதுங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சூனியத்தினால் பாதிப்பு ஏற்படாது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது ஒரு பாவாட்ட போய் தங்கட்ட போய் தான் ஓதி ஊதணுமா? நல்லா புரிஞ்சுக்கணும். ஏதாவது ஒரு சூறாவே ஒரு ஆயத்தை அல்லாஹ்வுடைய வசனத்தை ஓதி ஊதினால் நோய் ஷிஃபாவாகும் என்று பெருமானார் சொல்லிருக்காங்கன்னா அது ஓதுறவருக்கு உள்ள பவரா அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனத்துக்குள்ள பவரான்னு சொன்னா குர்ஆன் வசனத்துக்குள்ள பவர் தானே தவிர ஓதி ஊதுபவருடைய பவர் அல்ல. அதனால புரிஞ்சுக்கணும். அதனால அடிக்கடி சொல்றது என்னன்னா, நமக்கு நோய் கஷ்டமா சூரத்துல் ஃபாத்திஹா நீங்களே ஓதி மேல ஊதுங்க, இன்ஷா அல்லாஹ் குணமாகும்.
அது ஒரு அஜத்திற்காக போய் ஓதி ஊதுனா பிரயோஜனம் இல்லை. ஏன்? நீங்களே ஓதி ஊதும் போது அந்த வேதையை அனுபவிச்சு, அல்லாஹ் கடுமையான கஷ்டத்துல இருக்கேன், அல்லாஹ் வேதனைப்படுறேன், அல்லாஹ் இந்த குண குணமாக்கிறியா அல்லாஹ், வேண்டுதலோடு வேதனையோடு அல்லாஹ்விடத்திலே தன்னை உருக்கத்தோடு மனநிறைவோடு ஓதி ஊதுவார். அதே எங்களை மாதிரி ஒரு அஜர்த்துல, என்ன மாதிரி ஒரு அஜர்த்துல வந்து அஜித் எனக்கு கா காய்ச்சல் வந்திருக்குது, கொஞ்சம் ஓதி ஊதுங்க, நானும் அதே சூரத்து பாத்தியா தான் ஓதி ஊதுவேன், நானும் அதே சூரத்து பாத்தியா தான் ஓதி ஊதுவேன். எப்படி என்னப்பா சும்மா இருக்கேன், அது வந்து ரப்பில் ஆலமீன் ரஹ்மான் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் வந்துச்சா? அப்ப எனக்கு அதனுடைய தாக்கமும் தெரியாது, அதனுடைய வேதனையும் தெரியாது, அதனுடைய வெளிப்பாடும் தெரியாது. ஏதோ கடமைக்கு ஓதி ஊதுவேன். ஆனால் பாதிக்கப்பட்டவர் ஓதி ஊதும் பொழுது உளப்பூர்வமாக மனப்பூர்வமாக வேதனையோடு அல்லாஹ்வின் நம்பிக்கை வச்சு ஓதி ஊதுவாரு. அதுதான் எஃபெக்ட். அதனால பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களா தான் ஓதி ஊதணுமே தவிர அந்த பாவாட்ட போய் ஓதி ஊதலாமா, இந்த தங்கள்கிட்ட போய் ஓதி ஊதலாமா, இந்த அஜத்திர போய் ஓதி ஊதலாமா, எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்ததை விட பெரிய ஆயத்தை அவர் ஒன்றும் கண்டுபிடிச்சிட போறதில்ல. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்ததை விட பெரிய துஆவை அவர் ஒன்றும் கண்டுபிடிச்சிட போறதில்ல. ஆஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்ததை தான் ஓதி ஊதுவார் அப்படின்னு சொன்னா அதை நாமளே ஓதிட்டு போயிடலாமே. ஏன் தங்கள்கிட்ட போனோம், ஏன் பாபாட்ட போனோம், ஏன் ஷேகுமார்ட்ட போனோம்? இன்னைக்கு இந்த சூனியத்தின் பெயரால் பித்தலாட்டம் செய்யக்கூடிய, ஃப்ராடு செய்யக்கூடிய நிறைய போலி அஜர்த்துமார் உருவாகிவிட்டார்கள். நான் தல்சமாத்தி எழுதுறேன், தாயத்தை எழுதுறேன், தாயத்தை எழுதி கைத்த கழுத்துல கட்டுறேன், தாயத்தை எழுதி இடுப்புல கட்டுறேன். இது யார் கத்துக் கொடுத்தது? பெருமானார் கத்துக் கொடுத்தாங்க, தாயத்தை எழுதி கழுத்துல மாட்டீங்க கையில மாட்டீங்கன்னு சொல்லி ஓதி ஊதத்தான் கற்றுக் கொடுத்தார்கள். ஆகவே கண்ணித்தவர்களே, இந்த தாயத்து தகடு இதுக்கெல்லாம் பில்லி சூனியத்தை போக்கும் சக்தி கிடையாது. அப்படியே உங்களுக்கு யாராவது சூனியம் வைத்து விட்டதாக நீங்க நம்பினால், அச்சம் ஏற்பட்டால், அல்லது ஷைத்தானுடைய ஏதாவது உங்களுக்கு ஒரு வஸ்வசா ஏற்பட்டால், அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானி ஓதுங்க. ரசூலுல்லாஹி சொல்லி கொடுத்த மாதிரி குல் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்து சூரா குல் அல்லாஹ் குல் ரபில் ஃபலக் குல் ரபின் நாஸ் ஆயத்துல் குர்சி இதெல்லாம் ஓதி ஊதுங்க. அல்லாஹ் நிச்சயமா குணமாக்குவான். நல்ல மருத்துவரையும் கன்சல்ட் பண்ணுங்க. இதுதான் பில்லி சூனியத்துக்குள்ள வேலை. மத்தபடி இன்னைக்கு காலத்துல பில்லி சூனியங்கள் பெருசா இருக்குது, எல்லாம் மந்திரவாதிகள் வச்சிருவாங்க எடுத்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கைலாம் வேண்டாம். அல்லாஹ்வை நம்பக்கூடியவன் பில்லி சூனியத்தை நம்ப மாட்டான். அது ஒரு கலை இருந்துச்சு, அது அழிஞ்சிட்டே வருது, நாலு நாள் அழிஞ்சிட்டே வருது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விளங்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம எல்லாருக்கும் தருவான்.